இயேசு கிறிஸ்து ஒயின் குடித்ததாக இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி கூறிய கருத்துக்கு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தமிழ்நாடு கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது. விஜய் ஆண்டனி நடித்து வெளிவரவிருக்கும் ரோமியோ படத்துக்கான செய்தியாளர் சந்திப்பு நேற்று நடைபெற்றது. அப்போது ரோமியோ ட்ரெய்லரில் இடம்பெற்ற ஒரு காட்சியை குறிப்பிட்டு முதலிரவு காட்சியில் ஏன் மது குடித்தீர்கள் என செய்தியாளர்கள் வினா எழுப்பினர். அதற்கு விளக்கமளித்த விஜய் ஆண்டனி, மது குடிப்பதில் ஆண் பெண் வேறுபாடு இருக்கக்கூடாது எனவும் அது அனைவருக்கும் பொதுவானது எனவும் தெரிவித்தார். பண்டைய காலத்தில் சாராயம் என்கிற பெயரில் குடித்துக் கொண்டிருந்த நாம் இப்போது நிறுவனத்தின் பெயர்களை குறிப்பிட்டு குடிப்பதாக குறிப்பிட்ட விஜய் ஆண்டனி, இயேசு கிறிஸ்து கூட திராட்சை ரசம் குடித்திருக்கிறார், ராஜராஜ சோழன் காலத்தில் சோமபானம் குடித்துக் கொண்டிருந்தார்கள் என்றார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள தமிழ்நாடு கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பு, இயேசு கிறிஸ்துவை இழிவுபடுத்தும் விதமாக பேசிய விஜய் ஆண்டனி பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் அவரது வீட்டின் முன்பு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதையடுத்து மக்களுக்காக ரத்தம் சிந்தி உயிர் நீத்த மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயேசு கிறிஸ்து குறித்து தவறாக சித்தரிக்க தனக்கு கனவிலும் வராது என கூறியுள்ள விஜய் ஆண்டனி, தான் கூறியது சிலரது மனதை புண்படுத்தி இருப்பதை அறிந்து வேதனை அடைவதாக தெரிவித்திருக்கிறார். யோவான் இரண்டாம் அதிகாரத்தில் கூறியுள்ளபடி கலிலேயா எனப்படும் வடக்கு இஸ்ரேலில் ஒரு திருமணம் நடைபெற்றது. அதற்கு இயேசுவும் அவரது சீடர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் விருந்துக்கு வைக்கப்பட்டிருந்த திராட்சை ரசம், அதாவது ஒயின் தீர்ந்துவிட இயேசுவின் தாய் இயேசுவை நோக்கி ஒயின் தீர்ந்து விட்டதாக கூறுகிறார். அப்போது தண்ணீரை மொண்டு வந்து ஜாடிகளில் நிரப்பி அதை விருந்தினர்களுக்கு கொடுங்கள் என்கிறார் இயேசு. அந்த ரசத்தை குடித்த விருந்தினர்கள், எந்த மனுஷனும் நல்ல திராட்சை ரசத்தை முதலில் கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பிறகு ருசி குறைந்த ரசத்தை கொடுப்பான், நீங்களோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றார்களாம். மார்க்கு பதினான்காம் அதிகாரத்தில் ஒரு காட்சி. அவர்கள் பந்தி அமர்ந்து போஜனம் பண்ணுகையில் இயேசு அவர்களை நோக்கி, என்னுடன் புசிக்கிற உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பிறகு அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாக இருக்கிறது என்றார். பிறகு பாத்திரத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பானத்தை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு, அதாவது ரெட் ஒயினை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு, இது அநேகருக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தமாக இருக்கிறது என்றார். பின்னர் தேவனுடைய ராஜ்யத்தில் நவமான ரசத்தை பானம் பண்ணும் நாள் வரைக்கும் திராட்சை ரசத்தை இனி பானம் பண்ணுவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இப்படியாக இயேசு கிறிஸ்து மட்டுமல்ல, ராமர் மது குடித்ததாக கூறுவோரும் உண்டு. கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய கன்னட எழுத்தாளரும் பேராசிரியருமான கே எஸ் பகவான், ராமர் நாள்தோறும் பிற்பகல் நேரத்தில் சீதையுடன் அமர்ந்து மது அருந்துவார் என வால்மீகி ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளதாக கூறி சர்ச்சையை கிளப்பியது குறிப்பிடத்தக்கது.